சாம் பிரிட்டாரோ அவர்கள் வடகிழக்கு இந்தியர்களை இந்தியர்களை சீனர்கள் என்றும் தென் தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கா குடிமக்கள் என்றும் மேற்கில் உள்ள அரேபியர்கள் என்றும் கூறியுள்ளார். இது மிகவும் வெட்கக்கேடான மற்றும் வெட்கக்கேடானது மற்றும் துரதிருஷ்டவசமாக நிறவெறி கருத்து இது நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் புண்படுத்துகிறது. அதேபோல் நமது புகழ்பெற்ற காங்கிரஸ் எப்போதுமே அவமானப்படுத்தி பேசி வருகிறது. அத்தோடு நம் அத்தோடு நாட்டை நாட்டு மக்களை பிளவுபடுத்தி படுத்தும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இந்த போக்கை பாரதிய ஜனதா கட்சி தருமபுரி மாவட்டம் நிர்வாகிகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நாங்கள் அனைவருமே இதற்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முன்வைக்க உள்ளோம். இதையெல்லாம் கண்டு இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்த திராவிட கட்சிகள், இந்த திமுக கட்சி காங்கிரசுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு இதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. இவர்கள் உடனடியாக அந்த காங்கிரஸ் கூட்டணி, இவர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள், இந்திய நாட்டினுடைய மக்களை கொச்சைப்படுத்தி பேசிய அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகி பேசியதற்கு திமுக உடனடியாக அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இவர்கள் அவர்களுக்கு துணை போகிறார்கள் என்று தான் அர்த்தம். நாட்டு மக்களை பிளவுபடுத்தி இதுல வந்து இவங்க அரசியலுக்காக ஓட்டுக்காக மக்களை வந்து கொச்சைப்படுத்துகிறார்கள். அவர்களிடம் இவர்கள் ஏன் கூட்டணி வைக்க வேண்டும்? அதனால் திமுகவினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதற்கு கருத்து சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் உடனடியாக அவருடைய கண்டனத்தை பதிவு வைக்க வேண்டும். இல்லை என்றால் கூட்டணி விட்டு வெளியேற வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரிய மிகப்பெரிய ஒரு கண்டனத்தோடு இது ஒரு போராட்டத்தை முன்வைக்க உள்ளோம். அதனால் மாநிலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை எங்களுக்கு அறிவுறுத்தலின் பேரில் மாநில தலைவர் அவர்களும் அமைப்புடைய பொதுச் செயலாளர் எஸ் விநாயகம் அவர்களும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல தருமபுரி மாவட்டத்திலும் இன்றைக்கு மாலை வந்து ஆர்ப்பாட்டம் நட நடைபெற ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது வன்மையாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
ஏற்கனவே பல முறை இதே மாதிரி இந்த கருத்தை தான் முன்வைக்கிறார். அதனால் வந்து திமுக மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து காங்கிரசுக்கு கைகூலியாக இருக்கிறார்கள். இதை உடனடியாக இவர்கள் அந்த கூட்டணி வெளியேற வேண்டும்.